வணக்கம். திருப்பூர் மாவட்டத்தில் தந்தை பெரியார் அவர்களை அவதூறாக பேசிய நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை கைது செய்யக் கோரி தேசிய புலிகள் கட்சி மாநில தலைவர் ஜே கே குணவேந்தன் அவர்கள் தலைமையில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் ஆதித்தமிழர் சனநாயக பேரவை தலைவர் ஆசு பவுத்தன், திராவிட சிறுத்தைகள் கட்சித் தலைவர் பருவாய் சாமிநாதன், அருந்ததியர் விடுதலை முன்னணி தலைவர் என்டிஆர் மாதிகா, தலித் விடுதலைக் கழகம் ஆமுனுசாமி, தமிழ்நாடு இளைஞர் முன்னணி கருணாகரன், அகில இந்தியா அனைத்து தொழிலாளர் கழகம் அமைப்பாளர் பி.சி. கண்ணன், மக்கள் விடுதலைக் கட்சி வெள்ளிமலை, சமத்துவ அம்பேத்கர் மக்கள் கட்சி உடுமலை தங்கராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு சீமான் அவர்களை கைது செய்யக்கோரி கண்டன உரையாற்றினார்கள். ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களிடம் சீமான் அவர்களை கைது செய்யக்கோரி புகார் மனு அளித்தனர்.
சீமானை கைது செய்ய இவ்வளவு தாமதங்கள், 90 வழக்கு 100 வழக்கு பதிந்து விட்டது.
துறையே, கைது செய், கைது செய், பெரியாரை இழிவாக பேசிய, பெரியாரை இழிவாக பேசிய, அருந்ததி சமூகத்தை இழிவு பேசிய, டாக்டர் கலைஞரை இழிவு செய்த போலி தமிழன் சீமானை கைது செய், கைது செய், தமிழக அரசு காவல்துறையே, தாமதிக்காதே, தாமதிக்காதே, சீமானை கைது செய்ய தாமதிக்காதே, தாமதிக்காதே,
தாமதிக்காதே, தாமதிக்காதே.
சீமானே, சீமானே,
சீமானே, சீமானே.
எச்சரிக்கை, எச்சரிக்கை, எங்களின் எச்சரிக்கை,
எங்களின் எச்சரிக்கை.
அடங்கிக்கொள், அடங்கி.